Mayiladuthurai மாவட்டம் சீர்காழியில் போக்சோ வழக்கில் சிறை சென்று ஜாமீனில் வெளிவந்த நபர் சிறுமி வீட்டை அடித்து உடைத்து கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று காவல்துறையினர் மீது குற்றம் சாட்டி மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மனு அளிக்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா திருமழிலாடி கிராமத்தைச் சேர்ந்த 9ஆம் வகுப்பு படித்து வரும் மாணவி ஒருவரிடம் அதே பகுதியைச் சேர்ந்த மாரியப்பன் மகன் சுரேந்தர் என்பவர் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் பாலியல் சில்மிஷம் செய்ததாக சீர்காழி மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. போலீசார் போக்சோ வழக்கு பதிவு செய்து சுரேந்தரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் ஜாமீனில் வெளியில் வந்த சுரேந்தர் கடந்த 18ஆம் தேதி இரவு மீண்டும் சிறுமியின் வீட்டிற்கு புகுந்து பிரச்சனை செய்து தங்கள் மகளை கொன்று விடுவதாக மிரட்டிவிட்டு உபயோகப் பொருட்களை அடித்து நொறுக்கி குடும்பத்தினரையும் தாக்கி கொலை மிரட்டல் விடுத்ததாக குற்றம் சாட்டியுள்ளனர். காவல் உதவி எண் 100க்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு ஆனைக்காரன் சத்திரம் போலீசார் வந்து விசாரணை செய்த நிலையில் மேற்படி காவல்துறையினர் நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை என்று மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் சமூக ஆர்வலர் சங்கமித்திரன் என்பவருடன் வந்து புகார் மனு அளித்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக விசாரணை செய்ய காவல்துறைக்கு மனு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது.
ஆனைக்காரன் சத்திரம் போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டு, அதே போல அனைத்து மகளிர் காவல் நிலையம் சீர்காழி. இந்த பகுதிக்குட்பட்ட திருமயிலாடி என்கிற கிராமத்துல ஒரு கடந்த 6 மாதத்திற்கு முன்பாக 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு 14 வயது சிறுமியை 2 குழந்தைகள் உள்ள மாரியப்பன் மகன் சுரேந்திரன் என்பவர் பாலியல் தொந்தரவு கொடுக்கிறார், பிரச்சனை செய்கிறார். அவர் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். 2 நாட்களுக்கு முன்பாக 18ஆம் தேதி இரவு ஒரு 1:30 மணிக்கு திரும்பவும் அந்த பக்கத்து வீட்டுல அந்த பெண்கள் இருக்கிற அந்த பக்கத்து வீட்டுல சென்று அந்த பெண்ணுக்கு ஒரு கடுமையான ஒரு பாலியல் தொந்தரவை கொடுத்திருக்கிறாங்க. இதுல அவங்க அப்பா எழுந்திருச்சு இரவு நேரங்கள்ல எழுந்திருச்சு அது என்னன்னு அந்த பிரச்சனை கேட்கின்ற போது அவங்க அப்பாவை அடிச்சிருக்கிறாரு, அவங்க அம்மாவை அடிச்சிருக்கிறாரு, வயதான பாட்டியை அடிச்சிருக்கிறாரு, அந்த வீட்டுக்குள்ள இருந்த வீட்டு உபயோக பொருள்களெல்லாம் அடிச்சு உடைச்சிருக்கிறாரு, மோட்டார் அடிச்சு உடைச்சிருக்கிறாரு. உடனடியாக 100க்கு அவசர போலீஸ் 100க்கு பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய அப்பா போன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு விடியற் காத்தால உடனே கொள்ளிடம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. கொள்ளிடத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலைய அதிகாரிகள் நீங்க போய் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் சீர்காழியில போய் கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு சீர்காழியிலிருந்து திரும்பவும் கொள்ளிடம் போயிருக்காங்க. இப்படியே அலைக்கழிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதனால போக்சோ வழக்குல பதிவு செய்யப்பட்டு, வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்கக்கூடிய அந்த சுரேந்திரன் என்பவர் பள்ளி செல்லக்கூடிய 14 வயது சிறுமியை தொடர்ந்து பாலியல் தொல்லை கொடுத்து கொண்டிருக்கிறார். இது மீடியால சில விஷயங்களை எங்களால் சொல்ல முடியல. ஒரு கடுமையான பிரச்சனைகள் அங்கே நிலவி கொண்டிருக்கிறது. காவல்துறை அதிகாரிகள் பாதிக்கப்பட்டவரை அலைக்கழிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்றைக்கு மாவட்டத்துடைய ஆட்சியர் அவர்களிடத்துல மனு கொடுத்திருக்கிறோம். உடனடியாக இது வந்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.